ஜனநாயக மக்கள் ராஜ்யத்தின் நிறுவன தலைவர், தமிழக நாயுடு பேரவையின் மாநில தலைவர் டாக்டர் டி குணசேகரன். தற்போது நடைபெறவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் எங்களுடைய கட்சிகள் சார்பாகவும் நாங்கள் சார்ந்த இங்கே வந்து பல அமைப்பினுடைய தெலுங்கு அமைப்பினுடைய தலைவர்கள் அமர்ந்துள்ளார்கள். அவர்களின் சார்பாகவும் நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் தெலுங்கு வேட்பாளர்களுக்கும் மற்றும் நாங்கள் ஆதரவு கொடுத்த வேட்பாளர்களுக்கும் தேர்தலில் பணிபுரிந்து கொண்டிருக்கிறோம். அதன்படி இன்று கோவையில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த பாராளுமன்ற தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் திரு ராமச்சந்திரன் அவர்களுக்கு நான் சார்ந்த ஜனநாயக மக்கள் ராஜ்யம் கட்சியின் சார்பாகவும் தமிழக நாயுடு பேரவையின் சார்பாகவும் மற்றும் இன்ன பிற தெலுங்கு அமைப்புகளின் சார்பாகவும் கோவை பாராளுமன்ற தேர்தலில் ஆதரவு கொடுக்க வந்துள்ளோம். இந்த இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற கோவை பாராளுமன்ற தேர்தலில் முழுக்க முழுக்க தெலுங்கர்களின் ஆதரவு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக போட்டியிடும் அதன் வேட்பாளர் செங்கை ராமச்சந்திரன் அவர்களுக்கு எங்களுடைய முழு ஆதரவினை கொடுக்கிறோம் என்பதை இந்த பத்திரிகையின் சந்திப்பின் மூலம் நாங்கள் தெரிவி தெரிவித்துக் கொள்கிறோம். வேற ஏதாவது கேள்விகள் இருந்தால்
கேட்குறீங்களா?
உங்களுடைய சமுதாயத்தை சேர்ந்தவங்க கோயம்புத்தூர்ல எத்தனை பேர் இருப்பாங்கன்னு நீங்க கணக்கெடுத்து?
இந்த பாராளுமன்ற தொகுதியில் வந்து பார்த்திங்கன்னா தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் ஒம்பது லட்சம் பேருக்கு மேலே இருக்காங்க. இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் இதனுடைய வாக்காளர்கள். இந்த இருபத்தி ரெண்டு லட்சம் பேரில் ஒம்பது லட்சம் பேருக்கு மேலே தான் வந்து தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் இருக்கிறார். மூணு லட்சம் பேருக்கு மேலே நாயுடு நாயக்கர் இனத்தை சேர்ந்தவர்கள் இங்கே இருக்கிறார்.
நீங்க களத்துல அதிமுக பிரச்சாரம் மேற்கொள்ள போறீங்களா? எந்த மாதிரியான பிரச்சாரத்தை இப்ப முன்னெடுக்க போறீங்க?
சமுதாயம்
ரொம்ப குறைந்த நாட்கள் மட்டுமே இருக்கு, எப்படி திட்டமிட்டிருக்கீங்க?
இங்கு அமர்ந்திருக்கின்ற சமுதாய தலைவர்கள் வந்து முழுக்க முழுக்க அந்தந்த பகுதியில் உள்ள தெலுங்கு பேசக்கூடிய வேட்பாளர்களுக்கு ஆதரவு அளித்து கொண்டிருக்கிறார்கள். நான் சார்ந்த கட்சியின் சார்பாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்திற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறேன்.
இந்த மாவட்டத்தில்
எந்த அடிப்படையில் இந்த ஆதரவு தெரிவிக்கிறீங்க அதிமுக?
அதிமுகவுக்கு கடந்த ஒரு ஆயிரம் வருடங்களுக்கு மேலாக தெலுங்கின மக்களும் நாயுடு நாயக்கர் இன மக்களும் இந்த தமிழ்நாட்டில் வசித்து கொண்டிருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கடந்த ஐம்பது அறுபது வருடங்களுக்கு மேலாக எங்களுக்கு கிடைக்க வேண்டிய எந்த ஒரு பிரதிநிதித்துவமும் எந்த அரசியல் சார்ந்த கட்சிகளும் கொடுக்கவில்லை. இன்று கல்வியிலும் சரி, அரசாங்க வேலைவாய்ப்பிலும் சரி, நாங்கள் வந்து பின்தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லா துறைகளிலும் வந்து நாயுடுகளோ நாயக்கர்களோ தெலுங்கர்களோ இருந்து கொண்டிருந்தார்கள். இந்த முப்பது வருடத்துக்கு பின்னாடி நீங்கள் இன்றைய சூழ்நிலையில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எந்த அலுவலகத்திலையும் சரி, அரசாங்க அலுவலகத்திலும் சரி, ஒரு கல்வியிலும் சரி, ஒரு அரசு வேலைவாய்ப்பிலும் சரி, எல்லாருமே வெளியே வந்துட்டு இருக்கோம். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நாங்கள் அந்த ஒட்டுமொத்த தொகை வந்து இன்றைக்கி அப்படியே குறைஞ்சி எண்ணிக்கை ஒன்று ரெண்டு மூணு அப்படின்ற எண்ணிக்கை எண்ணக்கூடிய நிலையில் நாங்கள் வந்து இருந்து கொண்டிருக்கிறோம். முறையான ஒரு அரசியல் பிரதிநிதித்துவம் எங்களுக்கு கிடையாது. எந்த அரசியல்வாதிகளும் எந்த கட்சியை சேர்ந்தவங்களும் முறையாக இந்த தெலுங்கு மக்களுக்கு முன்னேற்றத்துக்கு பாடுபட வேண்டும், அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும் என்று யாரும் நினைக்கல.
பெருவாரியான ஆண்டுகள் வந்து அதிமுக ஆட்சியில் இருந்தது. அதிமுக ஆட்சியில் உங்களுக்கு
கேட்டோம் கேட்டோம் ஜெயலலிதா அம்மா இருக்கும்போதும் கேட்டோம். கேட்கும்போது தரு அந்த அம்மா ஒரு தெலுங்கு பிராமின் தான், கேட்கும்போது முக்கியம் தரேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் என்னன்னு தெரியல, கொடுக்க முடியவில்லை அவர்கள்.
இப்போ என்ன வாக்குறுதி உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க?
இப்போ எந்த அடிப்படையில்?
இன்றைக்கி இதுக்கு முன்னாடி நடந்த திமுக ஆட்சியிலையும் சரி, அதிமுக ஆட்சியிலும் சரி, நாங்கள் வந்து பல கொள்கைகள் கொடுத்து கேட்டு கொண்டிருந்தோம். ஆனால் அவங்க எதுவுமே கொடுக்குறேன்னு சொன்னாங்களே ஒழிய எதுவுமே எங்களுக்கு கொடுக்கல.
இப்போ அதிமுக உங்களுக்கு, நீங்க அதிமுக போய் நீங்க ஆதரவு தெரிவிக்கிறீங்க.
ஆ
அதிமுக உங்களுக்கு என்ன வாக்குறுதி கொடுத்துருக்காங்கன்னு
நாங்கள் கேட்க கேட்ட கோரிக்கைகளை வந்து பரிசீலிக்கிறோம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அந்த பரிசீலிக்கிறோம் என்ற வார்த்தையை கூட வந்து திமுக காரங்க யாரும் சொல்லலை.
இல்லை, ஒருவேளை அதிமுக தலைமை வந்து தெலுங்கு மக்கள் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து உங்க சமூகத்தை சேர்ந்த வேட்பாளர் இருக்கிறதுனால ஆதரவா?
புரியல.
உங்க சமூகத்தை சேர்ந்த வேட்பாளர் இங்க போட்டியிடுறாருன்றதுக்காக நீங்க ஆதரவு கொடுக்குறீங்களா?
அப்படி கிடையாது. இப்போ இங்கே போட்டிடுறாரு, கிருஷ்ணகிரியில் வந்து ஜெயபிரகாஷ் போட்டிடுறாரு, அவங்களுக்கெல்லாம் நாங்கள் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். தெலுங்கர் அல்லாத நான் வந்து நான் சார்ந்த கட்சியின் மூலியமாக தெலுங்கர் அல்லாத தமிழ் வேட்பாளர்களுக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம்.
தமிழகம் முழுவதும் இந்த ஆதரவு
எஸ் எஸ்
அதிமுக தலைமை
அதனுடைய அண்ணா அண்ணா திராவிட பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களை சந்தித்து கடந்த வாரம் நாங்கள் பேசி முடித்த பின்னாடி தான் இந்த மேடையில் வந்து நான் பேசுகிறேன்.
பிரச்சாரத்தை இதை இணைந்து பண்றீங்களா எப்படி?
இப்போ மற்ற கட்சியிலேயெல்லாம் தெலுங்கர் யாருமே இல்லைங்க.
எதுங்க?
மற்ற கட்சியிலேயே எல்லாம்
தெலுங்கர்கள் கட்சியில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த தெலுங்கர்கள் வந்து கட்சிக்கு தான் செய்வாங்களே வந்து சமுதாயத்துக்கு யாரும் செய்கிற ஆட்கள் யாரும் கிடையாது. எம்எல்ஏவோ எம்பியோ தெலுங்கரில் வந்து எல்லா கட்சியிலையுமே இருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது முப்பது பேருக்கு மேலே சட்டமன்றத்தில் இருக்காங்க. அதெல்லாம் எல்லாரும் பார்த்தீங்கன்னா சமுதாயத்துக்கு செய்ய மாட்டாங்க. அந்த கட்சி என்ன சொல்லுதோ அந்த கட்சிக்கு கட்டுப்பட்டு நடப்பார்கள்.
இப்ப பிரச்சாரத்தை தொடங்கிட்டீங்க அதிமுக அதிமுக ஆதரவா இல்லை இனிமேல் தொடங்க?
பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே நாங்கள் தொடங்கிட்டோம். பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே தொடங்கிட்டோம். இன்னும் ஒரு சில எல்லா மாவட்டத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் ஆதாயத்துக்காக இப்போ எங்கள் அமைப்பிலேயே இருக்கிறாங்க, ஏதோ ஒரு கட்சியில் இருப்பாங்க. அந்த கட்சியில் இருக்கிறவங்க எங்கள் சமுதாயம் வந்து இந்த கட்சிக்கு ஆதரவுன்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்களே ஒழிய அந்த சமுதாயத்தை சேர்ந்த சமுதாய அமைப்புகள் இவங்களுக்கு மட்டும்தான் ஆதரவு கொடுத்துட்ருக்கு.
நேற்று முன்தினம் வந்து ஆந்திர பிரதேச முன்னாள் முதலமைச்சருடைய மகன் வந்து லோகேஷ் பிரச்சாரம் பண்ணியிருந்தாங்க.
எங்கே ஏன்
தெலுங்குலேயே பேசி பீளமேட்டில் வாக்கு சேகரிச்சாங்க.
சந்திரபாபு நாயுடோட மகன் வந்து பீளமேட்டில் வந்து
சந்திரபாபு நாயுடுவோட மகன் நாரா லோகேஷ்.
எவ்வளோ ஓட்டு விழுவோம்?
பாஜக ஆதரவு தெரிவிச்சு.
இல்லை, சந்திரபாபு நாயுடுடைய பையன் ஆந்திராவில் போய் பண்ண வேண்டியதானே, இங்கே வந்து பண்ணி என்ன பண்ண போகிறாரு? இப்போ இங்கே இருக்க பத்திரிகையாளர்களாக இருக்கிறீங்க, ரெண்டு மூணு தெலுங்கு பத்திரிகையாளர்கள் இருக்கீங்க. இங்கே நீங்கள் சொன்னால் கூட ஒரு பத்து ஓட்டு விழுவும். அங்கே ஆந்திராவில் இருந்து ஒரு முதல்வராக இருக்கட்டும், முதல்வருடைய பையனாக இருக்கட்டும், இங்கே வந்து பிரச்சாரம் பண்ணி அவர் சார்பாக எத்தனை ஓட்டு விழப்போகுது, எப்படி மாறப்போகுது? அது இம்பாசிபிள். இங்கே இருக்கிறவங்க நம்ம ஆந்திரா போனாலும் நம்ம போய் கேன்வாஸ் பண்ணால் அங்கே உழப்போகாது, தெலுங்கானா போனாலும் விழாது. அதே மாதிரி அங்கே இருந்தவங்க வந்து இங்கே வந்தாலும் ஒரு ஷோ, அவ்வளோதான்.
இப்போ பதினஞ்சு நாட்கள் முன்பாக இப்போ பிரச்சாரத்தை நீங்க துவக்கி இருக்கிறீங்க. கோவையில களம் அதிமுகக்கு எந்த அளவுக்கு சாதகமா இருக்கு, எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க?
ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிக்கிறார். கிட்டத்தட்ட மூணு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வந்து செங்கை ராமச்சந்திரன் அவர்கள் ஜெயிக்கிறார்.
கலை யதார்த்தமா எப்படி?
அது எதுக்கெல்லாம் என்னென்ன காரணத்தை முன்வைத்து இந்த ஒரு உறுதியை கொடுக்குறீங்க?
செங்கை ராமச்சந்திரனுடைய அப்பா செங்கை கோவிந்தராஜு வந்து எல்லாம் நன்கு அறிந்தவர். அவர் வந்து அதிமுக மட்டும் இல்லை, அனைத்து கட்சிக்காரர்களிடமும் அனைத்து சமுதாயத்தினரிடமும் ஒரு நல்ல பேரில் இருக்கிறவர். அது உங்களுக்கே அவரை தெரியும். அதே மாதிரி தமிழக முதல்வர்கள்கிட்ட, அதாவது திமுகவாக இருந்தாலும் சரி அதிமுகவாக இருந்தாலும் சரி, ரெண்டு முதல்வர்கள்கிட்டையும் நல்ல பேர் எடுத்தவர் செங்கை கோவிந்தராஜ். செங்கை ராமச்சந்திரனுக்கு ஒரு பகுதி ஓட்டு விழுந்தாலும் செங்கை கோவிந்தராஜுக்கு அவருடைய முகத்திற்காக இங்கே எங்களுடைய சமுதாயத்தை சேர்ந்த ஓட்டுகள் முக்கால்வாசி விழும். அவ்வளோ நல்ல பேர் இருக்கு அவருக்கு.